வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்னும் மூணு மாதம் ரெண்டரை மாசத்துல, அதாவது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி, ஸோ இன்னும் ஒரு மூணு மாதம் அப்படின்னு நினைக்கிறேன், Bigg Boss எயிட் தமிழ் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து Bigg Boss செவன் தமிழில் நடந்த பல விடயங்கள் அந்த நடக்க இருக்கின்ற Bigg Boss எயிட் தமிழில் நடக்கக்கூடாது அப்படி என்பதுதான் பல பேரோட விருப்பம். ஏன்னா இறுதியை இறுதிப் போட்டியை வந்து, அதாவது இப்போ பல மக்களுக்கு பல உண்மைகள் வந்து புரியுது. ஒரு நபரோட பெயர் பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒரு பேரை வச்சு எவ்வளவு நாடகங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு விடயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு விடயங்கள் மக்களிடம் வேறு விதமாக சென்றடைஞ்சிருக்கு அப்படி என்பது இப்ப வந்து பல பேரால் உணர முடிகின்றது. அப்படி இருக்கக்குள்ள மலேசியால இருக்கின்ற அவங்களும் வந்து Bigg Boss வந்து பார்ப்பாங்க, ஒரு மீடியாவில் ஒர்க் பண்றாங்க. அந்த சகோதரி அவர்களோட பேச முடிஞ்சுது. அப்ப பேசக்குள்ள சில விடயங்கள் வந்து சொல்லியிருந்தார்கள், கேட்டிருந்தார்கள். ஸோ நாலு வருடம் வருடம் நம்ம Bigg Boss ரிவ்யூ பண்றோம், நம்மளிடம் வந்து இந்த ஃபேவரிசம் எதுவுமே இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த டாபிக் மாயா அவர்களுக்கு வந்து ஒரு நியாயம், அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு நியாயமா? ஏன் அப்படின்னா இந்த Bigg Boss செவன் தமிழை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து மக்களிடம் ஒரு வின்பம் ஒன்று என்ன அப்படின்னா, மாயாவுக்கு வந்து Bigg Boss டீமும் கமல்ஹாசன் அவர்களும் ஃபேவரிசம் பண்றாங்க, மாயாவை ஹீரோயினா காமிக்க காமிப்பதற்காக ஒன் ஹவர் எபிசோட் போடப்பட்டது அப்படின்னு தான் வந்து பேசப்பட்டது. இப்போ மாயா, பூர்ணிமா, ஸோ இவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணி இந்த ஒன் ஹவர் எபிசோட் வந்து காமிக்கப்பட்டது அப்படின்னு. பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னட்டா என்னடா என்னப்பா இது ட்விஸ்ட்டு அப்படின்னு மார்த்தான் இருக்கு. அதில் முக்கியமாக அர்ச்சனா அவர்களோட ஒரு விடயம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு அப்படியே. அது இப்போ வெளியில வந்திருக்கு உண்மை, பல வீடியோக்களும் வெளியில வந்திருக்கு. ஸோ அதை பற்றி, அந்த கேள்வியை பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். அடுத்த சீசன் எயிட்டில் இப்படியான விடயங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள், அவரை பார்ப்பதற்காகவே ஒரு சகோதரி அண்ட் அவங்களுடைய குடும்பம் வந்து பதினாலு பதினஞ்சு மணித்தியாலங்கள் டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் மணி அவர்கள், கவின் அவர்களுடைய படம், அது தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று, பிரதீப் அவர்களுக்கு என்னாச்சு, இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து அர்ச்சனா அவர்களுக்கு எவ்வளவு தூரம் Bigg Boss செவன் தமிழ்ல ஃபேவரிசம் நடந்திருக்கு அப்படி என்பதை நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம், சரிங்களா? ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து ஒரு விடயம் வந்து என்ன அப்படின்னா, Bigg Boss அப்படின்றது ஒருத்தருடைய நடவடிக்கை, பழக்க வழக்கங்கள் தான் மக்களிடம் வந்து அவங்கள ஹீரோவாவோ ஹீரோயினாவோ வில்லியாவோ கொண்டு போய் சேர்க்கும். அதன் அடிப்படையில் தான் மக்களோட ஓட்டு ஒன்று வரும். ஸோ அப்போ Bigg Boss இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த ஒன் ஹவர் எபிசோட் டிவியில் போடக்குள்ள முக்கியமான விடயங்கள் போடணும். ஏன்னா ஒருத்தருடைய நடத்தை, நடவடிக்கை, பழக்க வழக்கங்களை வச்சுத்தான் மக்கள் வந்து அவங்களுடைய ஓட்டை வந்து போடுவாங்க. ஐம்பது லட்சம் ரூபா காசு ஒரு பக்கம் விடுங்க, ஆனா Bigg Bossக்குள்ள போனதுக்கு அப்புறம் பல விமர்சனங்கள் ஒன்று வரும். அப்ப அந்த விமர்சனங்கள் வரைக்குள்ள இந்த Bigg Boss அப்படின்ற ஷோ வந்து எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கணும், அதுல எந்த ஃபேவர்ஸமும் நடக்கக்கூடாது.
ரிவ்யூ பண்ணுபவர்கள் ஃபேவரிசம் பண்றது அது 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 பிரச்சனை இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள ஒர்க் பண்ணும் நபர்கள் ஃபேவரிசம் பண்ணக்கூடாது என்பதுதான் எல்லாரோட ஒரு கருத்தும் ஒரு ரிக்வெஸ்ட், சரிங்களா? எல்லாரோட விருப்பமும் அதுதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த Bigg Boss seven தமிழ்ல இப்போ வர்ற வந்த லேட்டஸ்டா வந்த ஒரு கேள்வி, இப்ப மாயாவுக்கு பிரதீப் அவர்கள் விடயத்தினால மாயா பிரதீப் அவர்களுக்கு அந்த ரெட் கார்டை கொடுத்தாங்க, அதுக்கு பிளான் போட்டாங்க. பிரதீப் அவர்கள் பண்ணாத ஒரு தவறுக்கு அவருக்கு ஒரு அநியாயம் நடந்துச்சு, அதனால அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி ஒன்று வந்துச்சு, மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இந்த இவங்களுக்கெல்லாம். அதே போல இன்னொரு நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னா, நிக்ஷன் வந்து மாஸ்கை கேட்கல, அவங்க வந்து அவங்களுடைய ஒரு விடயத்தை காமிச்சிருப்பாங்க, உள்ளாடையை வந்து காமிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதை வந்து தினேஷ் உள்ளுக்குள்ள போயே வந்து உள்ளாடை அப்படின்னுக்குள்ள ஒரு பேக்குக்குள்ள இருந்த உள்ளாடையை அதை எடுத்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ தினேஷ் அவர்களே உள்ளுக்குள்ள போய் வந்து நீ இப்படி பண்ணது கரெக்டா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாரு. அதனாலேயே அவங்களுக்கு ஒரு பயங்கரமான பிரதீப் அவர்கள் விடயத்தை தவிர்த்து இந்த விடயத்தை வச்சு அவங்களுக்கு ஒரு ஒரு நெகட்டிவிட்டியே வந்துச்சு. அதை இப்போ பேசுபவர்கள் பல பேர், சரிங்களா? அதே போலதான் பூர்ணிமா அவங்க பிரதீப் அவர்களுக்கு பண்ண விடயத்தை விட்டு அவங்க இப்போ பேசின விடயங்கள், கெட்ட வார்த்தைகள், அப்புறம் அந்த நிக்ஷனோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடினது, இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு மைனஸ், ஒரு நெகட்டிவிட்டி, மக்களிடமிருந்து ஓட் போகாம விட்டதுக்கு காரணம். நிக்ஷன் ஆயுசு அவர்களோட நடந்துகிட்ட விதம், பிரதீப் அவர்களுக்கு அவர் பண்ண துரோகத்தை விட்டு அடுத்தது எப்படின்னா இந்த ஆயுசு அவர்களிடம் ஒரு நடந்துகிட்ட விதம், அவர் பேசின கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் தவறாம வந்துச்சு. மக்களே, நீங்க நோட் பண்ண வேண்டிய விடயம், இதெல்லாம் தவறாம வந்தது, டிவிலையும் வந்தது, லைவ்லையும் வந்தது. இந்த ரெண்டும் தவிர்த்து சோசியல் மீடியால எக்கச்சக்கமா பரவப்பட்டது. பரவு பரப்பி விடுவதற்கென்னே ஸ்பெஷலான ஒரு டீம் ஒன்று ஒர்க் பண்ணிச்சு. அந்த டீம் அதுல ஷேர் பண்ண அத்தனை ஸ்கிரீன்ஷாட்டும் நம்ம கிட்டே இருக்கு, சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இங்க மறைக்கப்பட்ட விடயங்கள் என்ன அப்படின்னா, இப்ப இது தப்புன்னா தப்பு தான், இது தப்புன்னா இங்க இன்னொரு விடயம், அர்ச்சனா அவர்கள் தமிழ் கலாச்சாரத்தை வந்து பிக் பாஸுக்குள்ள வெளியில அவங்க பேசுறதை விடுங்க, நான் Bigg Boss ரிவ்யூவர், ஒரு சீசன்ல நடந்துச்சு அடுத்த சீசன்ல நடக்கக்கூடாது என்பதற்காக நம்ம பிக் பாஸை பத்தி பேசுறோம். பிக் பாஸ்ன்றது ரியாலிட்டி டிவி ஷோ, ஒரு டிவில வருது, அதே சரியா? ஓகே, அதெல்லாம் அவங்க பண்ண விடயம். இப்ப அர்ச்சனா அவர்கள் வந்து தமிழ் கலாச்சாரத்தை பத்தி பிக் பாஸ்லயே பேசியிருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு ஆ என்ன பொண்ணுப்பா, வாத்தியார் பொண்ணு இல்ல, இந்த வாத்தியார் பொண்ணு, தமிழ் கலாச்சாரம் இப்படின்ற வார்த்தைகளை வச்சு அவங்களுக்கு அந்த ஓட்டு சேகரிப்பு பயங்கரமா நடந்துச்சு, சரிங்களா? அப்ப இதுல அர்ச்சனா அவர்கள் பண்ண ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தம் அடிக்கிறதுக்கு வந்து தம்பி, அவங்களுக்கு நிக்ஷன் அவங்களே சொல்லியிருப்பாங்க தம்பி அப்படின்னு. அந்த தம்பியை தான் வந்து கம்பெனிக்கு வான்னு பல தடவை, அத்தனை வீடியோக்களும் இருக்கு, ஒரு பென் டிரைவே இருக்கு, சரிங்களா?
அதில் தம்பி அவர்களை அழைச்சிருப்பார்கள், நிக்ஷன் அவர்களை அழைச்சிருப்பார்கள், கம்பெனி தான் அப்படின்ற மாதிரி. இன்னொரு சந்தோஷம் அவங்களுக்கு அவர் பாரைக்குள்ள அந்த கம்பெனிக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிராவோ, ஆர்ஜே பிராவோ அவர்கள் அவரையும் வந்து அழைப்பாங்க. அப்போ பிராவோ சொல்வார், அம்மா தொண்டை சரியில்லாமல் இருக்கு, மெடிக்கல் ரூமுக்கு போகணும்னு. ஒரு மலேசியாவில் இருக்கிற பல சகோதரிகள் ஷேர் பண்ணியிருந்தார்கள். ஸோ இது வந்து ஒரு இவங்க தம்மடிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தரையும், அதுவும் இயலாமல் இருக்குன்னு சொன்னவரையும் இவங்க வற்புறுத்தி அதை வந்து பண்ண வைக்கிறாங்கல்ல. இதெல்லாம் ஏனையா நீங்கள் பேசலை, காமிக்கல அப்படின்னு அப்படியே அப்படியே அவரை த தள்ளிக்கிட்டு போகிறாங்க அந்த இடத்துக்கு. அடுத்தது கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணித்தியால ஷூட் மக்களே. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேக்கான ஷூட் வந்து எடுப்பாங்க, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சண்டேக்கான எபிசோட் எடுப்பாங்க. குறைந்த அதி கூடினது ஒரு பத்து பதினோரு மணி நேரம் எடுக்கும். சரியா? பிரேக் டைம் ஒரு டூ ஹவர்ஸோ ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், நடுவில் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், ஒரு பதிமூணு மணி நேரம் வைங்களேன். அப்போ கமல்ஹாசனோட எபிசோட் முடிஞ்ச அந்த பிரேக் டைம் கூட வந்து இவங்க பக்கத்தில் நிக்ஷன் இருக்க, நிக்ஷா அப்படின்னு அவரும் அவரும் ஒழுங்கு போவைக்குள்ள இவங்களுக்கு சந்தோஷம் பார்க்கணுமே, டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. அத்தனை வீடியோக்களும் இருக்கு. சரிங்களா? அப்படியே போவாங்க. ஆனா இந்த சீன் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொய் சொல்றது, இப்ப மாயா பொய் சொல்றது மாத்தி பேசினதெல்லாம் வந்துச்சுல்ல. இந்த அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த முட்டை விடயத்துல ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, கமல்ஹாசன் அவர்கள் கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. இவங்க வந்து மணிக்கிட்ட சொல்லுவாங்க நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு. ஆனா இவங்க சொல்லியிருப்பாங்க அதுல. அப்புறம் விசித்ரா அவர்கள்ட்ட வந்து ஒரு டாஸ்க்ல, பொம்மை டாஸ்க்ல அதை சொல்லி போட்டு இன்னொரு இடத்துல சொல்லலை அப்படின்னுவாங்க. அப்ப இதெல்லாமே வந்து மக்கள்கிட்ட போய் சேரல, மறைக்கப்பட்டிருக்கு, டிவியில வரல, அதே நேரத்துல வெளியில பரப்புறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்போ இங்க அடுத்தவர்கள் இருபத்தொரு பேர், பிரதீப் அவர்களை விட்டு இருபத்தொரு பேர் பண்ண விடயங்கள் எல்லாமே மைனஸா பரப்பப்பட்டது. இங்க இவங்களுடைய விடயத்தை மட்டும் பரப்ப இல்லை. அப்ப மாயா வந்து பண்ணது அந்த நிக்ஷன் மாஸ்க் கேட்டதுக்கு அவங்க காமித்த விடயம் தப்பு, எல்லா இடமும் வந்துச்சு தப்பு. பூர்ணிமா நிக்ஷன் கிட்ட டான்ஸ் ஆனது, தம்பி கூட டான்ஸ் ஆனது தப்பு, பேசின கெட்ட வார்த்தைகள் தப்பு, நிக்ஷன் ஐசு கிட்ட நடந்துகிட்டதெல்லாம் தப்பு. ஸோ அப்போ இவங்க தம் அடிக்கிறதுக்கு தம்பி அப்படி இருக்க, பொதுவாக தமிழ் கலாச்சாரத்தில் உறவு முறை ரொம்ப முக்கியம். அக்காவோ தம்பியோ சில விடயங்கள் வந்து அவங்களுக்கான, அப்போ அண்ணா அக்கா வர்றாங்க அப்படின்னாலே தம்பி வந்து சில விடயங்களை பண்ண மாட்டார், அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கமல்ஹாசன் அவர்களே தமிழ் பிக் பாஸ்ல கலாச்சாரத்தை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ இந்த தமிழ் Bigg Boss வந்து எவ்வளவு தூரம் கலாச்சாரத்துக்கு முன்னுரிமை கொடுப்பது அப்படி என்பது பல விடயங்கள் இந்த தமிழ் பிக் பாஸ்ல இல்லை. ஹிந்தியில இருப்பது, தெலுங்குல இருப்பது தமிழ் பிக் பாஸ்ல இல்லை, because of கலாச்சாரம். அப்ப அப்படியே இருக்கக்குள்ள இப்ப மக்களோட கொஸ்டின் என்னன்னா, எவ்வளவு தூரம் நீங்க வந்து ஃபேவர்ஸ் தான் பண்ணியிருக்கீங்க, மாயா பூர்ணிமா நிக்ஷனு மீதி இருந்த இருபத்தொரு பேர் பண்ண அத்தை அவங்களுக்கு நெகட்டிவிட்டியா போ போகக்கூடிய விடயங்களெல்லாம் நீங்க காமிச்சிருக்கீங்க, அதை பல பேர் பரப்பியிருக்காங்க. ஆனா இங்க அர்ச்சனா அவர்கள் ஒரு பக்கம் தமிழ் கலாச்சாரத்தை தனக்கு ஷீல்டா வந்து பாவிச்சாங்க, அதே நேரத்துல இன்னொரு விடயம் வந்து பண்ணாங்க. அப்ப அர்ச்சனா அவர்கள் தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசின விடயங்கள் எல்லாம் நீங்க வந்து டிவி லைவ் அப்புறம் பரப்புவதற்கு ஒரு கூட்டம் பண்ணி நீங்க வந்து காமிச்சு கொண்டிருந்தீங்க பெருமையா. அப்ப ஏன் இதை வந்து காமிக்கல? ஏன்னா காமிச்சீங்கன்னா இந்த அம்மாவுக்கு கடைசி வரைக்கும் இவன் பிரதீப் ரசிகர்களோட சப்போர்ட் இருந்தா கூட இவங்களுக்கு வந்து மக்கள் ஓட் போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா மக்கள் கேள்வியை கேட்டிருப்பாங்க, இப்படி ஒரு நபரை நீங்க எப்படி தமிழ் பிக் பாஸ்ல தமிழ் மக்களோட ஒரு வின்னரா வந்து நீங்க எடுப்பீங்கன்னு மக்கள் கேள்வி கேட்பார் கேட்டிருப்பார்களே, அது டிவியில வந்து ஒளிபரப்பாகவில்லை. அதே நேரத்தில் அந்த பரப்புவதற்கான கூட்டம் வந்து இவங்க செட் பண்ண ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு, பிஆர். இது வரைக்கும் தமிழ் Bigg Boss ஹிஸ்டரியில இல்லாத அளவுக்கு ஒருத்தர் வின் பண்ணதுக்கு அப்புறம் பல நபர்கள் இவங்க பிஆரை வச்சு தான் பண்ணாங்க. எனக்கு அது யாருன்னு தெரியுமென்று வெளிப்படையா சொன்னது அப்படின்னா இவங்களுடைய விடயத்துல தான். ஸோ அப்படி நிறைய விடயங்கள் இவங்களுக்கு ஃபேவர்ஸமா ஒன்று இவங்க செட் பண்ணி போட்டு போனது, அடுத்தது டிவி இவங்களுக்காக செயற்பட்டது. இன்னொரு விடயம் மக்களே, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அரவணைத்தா மக்களுக்கு பிடிக்காது. ஒருத்தருக்கு அநியாயம் பண்ற மாதிரி இவங்களை பேச விடாம பண்ணி இவங்களை பாராட்டாம விட்டா தான் ஏன் அந்த பொண்ணை பாராட்டலன்னு மக்களுக்கு ஒரு அனுதாபம் வரும். அப்ப அர்ச்சனாக்கு நடந்தது மக்களிடம் திரட்டுவதற்கான ஒரு அனுதாபம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் இவங்க வந்திருப்பாங்க, வந்து போட்டு இவங்க வந்து பிரதீப் கிட்ட கண்டு பிரதீப் கிட்ட நிற்க மாட்டாங்க. பிரதீப் வந்தாலே ஓடிடுவாங்க. ஏன்னா தெரியும் பிரதீப்பை தொட்ட அந்த டைம் உங்களுடைய மார்க்கெட் போயிரும்னு. அதுக்காகவே பிரதீப்புக்கு ஐஸ் வச்சு கொண்டு வந்தாங்க. அடுத்தது பாத்ரூமுக்குள்ள போய் அழுவாங்க. Bigg Boss ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை போய் வந்து மீட் பண்ணுவாங்க. அப்படி என்ன பேசியிருப்பாங்க, வெளியில என்ன நடக்குது அப்படின்னா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த மெடிக்கல் ரூமுக்கு ஏழு எட்டு தடவை போயிருப்பாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் வீக் இவங்களுக்கு ரெண்டு மூணு தடவை மூச்சு திணறல் வரும். இது எல்லாமே பிரதீப் போனதுக்கு அப்புறம் வரல. இவங்க ஆறாவது வீக்ல இருந்து பன்னெண்டாவது வீக் வரைக்கும் ஒரே ஒரு அந்நியன் மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் வந்து மாயாவுக்கு மாயாவுக்காக பேசுறாரு, இவங்களை வச்சு செய்யறாங்கன்னா அப்படியே மாறிடுவாங்க. மாயாவோட உறவாடுவாங்க, மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், மாயா இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு மாயாக்கு மேல ஏறி உட்கார்ந்து எல்லாம் இருப்பாங்க. பூர்ணிமா மிஞ்சுற அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. வெளியில வந்தாவது இவங்க மாறுவாங்க அப்படின்னு பார்த்தா வெளியில வந்து Bigg Boss கொண்டாட்டத்துல சொல்றாங்க மாயா இன்ஸ்பிரேஷனா. மாயா பண்ண செயல் பிடிக்காததுனாலதான் இவங்க பிரதீப்புக்காக குரல் கொடுத்தாங்க. நீங்க ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க மாயா அப்படின்னு சொன்ன அர்ச்சனா சொல்றாங்க மாயா இன்ஸ்பிரேஷன் ஆம் அப்படின்னு. அப்பவே வெளியில வந்தது அர்ச்சனா அவர்களுடைய ஒரு போலித்தனம். இதெல்லாம் விட்டு ஒரு பெரிய சேனலுக்கு இவங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, பார்ட் ஃபோர்ல எல்லாருமே ஒரு கேரக்டர் பண்ணாங்களாம் அப்படின்னு. உண்மையா இருந்த ஒரு மனிதன் அப்படி சொல்ல மாட்டான், நடித்தவன் தான் சொல்வான். ஏன்னா இவன் நடிச்சிருக்கான், இன்னொருத்தவங்களும் நடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சொல்றாங்க எல்லாருமே ஒரு கேரக்டர் பண்ணாங்க, விட்டுருங்க மூணு மாசம் அப்படின்னு. இவங்களுக்கு ஐம்பது லட்சம் கிடைச்சிட்டு இல்லை முடிச்சு வேலை.
சரிங்களா? ஸோ இது வந்து மக்களே Bigg Boss சீசன் செவன் ஆரம்பிக்கும் முதலே ஒரு பெண் வெற்றியாளர் வரணும் என்றது பல மீடியாக்கள் ஒரு வந்தது, ஒரு திட்டமிட்ட இது ஒன்று. அதே நேரத்தில் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து யாருமே வின் பண்ணல. வைல்ட் கார்டு என்ட்ரியா வர பல பேர் தயங்கி கொண்டிருக்காங்க. அதனாலேயே இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு செட் பண்ணப்பட்டதாகவும் அங்க பிரதீப் தடையா இருந்தாரு. ஸோ அப்போ பிரதீப் வெளியில போனா பிரதீப்புக்கு இவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்களோட இதுவும் வரும். இவங்க பண்ற சில விடயங்கள் வெளியில காமிக்க மாட்டாங்க. அப்புறம் இவங்களை நல்ல மாதிரியும் அடுத்தவங்களை நெகட்டிவா காட்டுறதுக்கும் ஒரு கூட்டம் ஒன்று, பயங்கரமான ஒரு கூட்டம் ஒன்று ஈஸியா டைட்டில் வந்து போச்சு. இந்த தப்பு வந்து இந்த தப்பு வந்து சீசன் எயிட்ல நடக்கக்கூடாது என்பதுதான் பல பேரோட ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று. சரிங்களா? தகுதியான நபர் வரணும் அப்படி என்பதான். இந்த சீசன் செவனோட வின்னர் பிரதீப், அதுல எந்த கருத்து மா இதுவுமே இல்லை. சரியா? பிரதீப் ஒரு ட்வீட் போட்டாலே லட்சக்கணக்கில் வியூ போகுது. இங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்தாலே ஒரு பத்தாயிரம் வியூ போகாது, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ ஆரம்பத்திலேயே Bigg Boss சீசன் செவன்ல ஒரு பெண் வெற்றியாளர் வரணும்னு பல மீடியாக்களே சொல்லியிருந்தார்கள். ரூமராக நம்மளும் சொல்லியிருந்தோம், நமக்கு சில ரூமர் வருது அப்படின்னு. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடந்திருக்கு. ஆனா பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்தினால இந்த விடயங்களை நம்ம திங்க் பண்ணல. இப்போ அர்ச்சனா அவர்கள் தம் அடிச்ச விடயம், இவங்க மாத்தி மாத்தி பேசின விடயம், ஃபர்ஸ்ட் வீக் இவங்க அம்பியா இருந்தது, அதுக்கப்புறம் பிரதீப் போனதுக்கு அப்புறம் அந்நியனா மாறினது, அதுக்கப்புறம் முடிகிறதுக்கு கிட்டடியா ரெமோவா மாறினது, வெளியில வந்து மாத்தி பேசினதெல்லாம் பல பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனா பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்தினால நான் உட்பட பல பேர் அதை கவனிக்கல. இப்ப பேசுவதற்கு காரணம், அடுத்த சீசன் ரெண்டரை மாசத்துல ஆரம்பிக்கும் போது அதுலயும் இன்னொரு இப்படியான ஒரு நபர் இப்படியான விடயங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பல மக்கள் குரல் கொடுக்குறாங்க. நம்மளும் வந்து குரலை கொடுக்கிறோம். வித் ஆல் the proof நடந்த விடயத்தை வச்சு நம்ம வந்து பேசியிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ மாயா பண்ணது தப்பு, மாயா அந்த நிக்ஷனுக்கு காமிச்சது தப்பு, பூர்ணிமா நிக்ஷனோட டான்ஸ் ஆனது தப்பு, பூர்ணிமா வந்து கெட்ட வார்த்தை பேசினது தப்பு, நிக்ஷன் வந்து ஆயுசுக்கிட்ட நடந்துக்கிட்டது தப்பு. அப்படின்னா இவங்க வந்து தம்பி வயசுல இருக்கிற ஒருத்தரை தம்முக்கு கம்பெனி கேட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுவும் கலாச்சாரத்தை பத்தி பேசிக்கொண்டு. அடுத்தது வந்து பல விடயங்கள், பிராவோ அவர் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி அவரை வற்புறுத்தி தள்ளிக்கிட்டு போனதெல்லாம், இதெல்லாம் குடும்பங்கள் பார்க்குற ஒன் ஹவர் எபிசோட்ல போட்டிருந்தா கண்டிப்பா இந்த நேரத்துக்கு வின்னர் இன்னொரு நபர் மேபி மணி. சரிங்களா? உண்மையை பேசுறதுக்கு எதுக்குடாப்பா பயப்படணும்? ஆ, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த சீசன் எயிட்ல இப்படியான தவறுகள் நடக்காம மக்கள் நிதானமாக செயற்படணும் என்றதுதான். அதே நேரத்தில் இந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம், ஒரு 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 பொய்யான பிம்பத்தை வெளியில காமிக்கிற விடயங்கள். ஸோ தகுதியான நபரை பெருமையா பேசுறதுல பிரச்சனையே இல்லை. ஆனா இப்படி ஒரு பிளான் போட்டு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி ஓகே இந்த விடயம் இப்படி இருக்கு. இன்னொரு பல பேர் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் வீக் மட்டும் ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் அர்ச்சனா வந்திருந்தாங்கன்னா மாயாவை அவங்க ஓவர்டேக் பண்ணியிருப்பாங்கன்னு, அவ்வளோ தூரம் பிரதீப்புக்கு அகேன்ஸ்டா நின்றுருப்பாங்கன்னு. இப்போ நூறு வீதம் அதை பார்க்கக்குள்ள கண்டிப்பாக அப்படி தான் தெரியுது. ஏன்னா அர்ச்சனா அவர்களுக்கு அந்த வின் பண்ண என்ன ரீசனுக்கு அவங்க வின் பண்ணாங்கன்னே அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியலை. அவங்க திங்க் பண்றாங்க போல இருக்கு, நம்ம இப்படி செட் பண்ண முடியாது தான் வின் பண்ணாங்கன்னு. ஏன்னா ஒரு வெற்றியாளர் இருக்கக்குள்ள வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த ஒரு இது வந்திருக்கணும். பிரதீப் பண்ற பேர் அவருக்கு துணை நின்றபடியா தான் நான் வின்னர் என்ற ஒரு இதுவே இல்லாம அவங்க என்ன சொல்ற சொல்றாங்க இன்டர்வியூக்குள்ளன்னா, எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, ஆ அது மூணு மாசத்துல முடிஞ்சுது அப்படின்னு. அப்போ உண்மையா ஒரு இந்த ஷோவோட புரிந்துணர்வு இருக்கிற நபர் வந்து அப்படி கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. அதுவும் மாயா அவர்களை இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. மாயாவை எதிர்த்தபடியாத்தான் இவங்க வின்னர். ஸோ அப்போ பல குழப்பங்கள் மக்கள் மத்தியில் இருக்கு. ஐயா சாமி, எனக்கும் எனக்கு நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. கண்டிப்பா கமல்ஹாசன் ரசிகர்கள் சில விடயங்கள் சொல்லியிருந்தார்கள், கேட்டிருந்தார்கள், அதை பற்றியும் நம்ம பேசுவோம். ஓகே, அடுத்தது வந்து மணி அவர்கள் தொடர்பான விடயம். Bigg Boss சீசன் செவன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிக மக்களால கொண்டாடப்படுற நபர்னா மணி அவர்கள் தான். அதுக்கு காரணம் அவருடைய அந்த மனசு தான், சரிங்களா? இந்த தம் அடிக்கிறத பத்தி மணி அவர்களை எதிர்த்திருக்காங்க. அவர் இவங்க அர்ச்சனா அவர்கள் இப்படி தம் அடிக்கிற விடயத்தை பற்றி பேசுற வீடியோக்களும் இப்ப நிறைய வைரல் ஆயிருக்கு, சரிங்களா? ஓகே, ஸோ இதுதான் மக்களே power of paid P Rs. Paid P Rs பறந்திருக்கக்குள்ள இப்படியான உண்மைகள் அந்த டைம் வராது. காசு வாங்கி அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த உண்மைகள் வந்து வெளியில வரும். அதை மக்கள் புரிந்து கொள்ளணும். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி அவர்கள். ஸோ இப்போ தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தளபதி அவர்கள் நடித்த படங்கள் ஜூன் இருபதுல இருந்து ஜூன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பெரிய மீடியாவால் போடப்பட்டது. மணி அவர்கள் வந்து குஷி அந்த படத்தோட நடக்கைக்குள்ள சீஃப் கெஸ்ட் மாதிரி போயிருந்தாங்க. அப்ப மணி அவர்கள் இப்படி போறா போறாங்க அப்படின்ற தகவல் வந்து ஜூன் இருபதாம் வெளியில வந்துச்சு. ஸோ ஜூன் இருபது ஈவினிங்கே வந்து கொச்சி நினைக்கிறேன், கேரளா கேரளாவில் இருக்கிற ஒரு குடும்பம், சகோதரி அவர்கள் தீவிர மணி அவர்களுடைய ரசிகர் ரசிகை. அவங்க வந்து கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு மணிக்கு ட்ராவல் பண்ணி புக் அந்த இது புக் பண்ணி போட்டு ட்ராவல் பண்ணி மணி அவர்களோட சேர்ந்து படம் பார்த்தேன், செல்ஃபி எல்லாம் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. சந்தோஷமா இருக்கு. ஒரு டே ஒரு என்னோட லைஃப்ல ஒரு எய்ம் ஒன்று கம்ப்ளீட்டட் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய முகப்ப புத்தகத்துல போட்டிருந்தாங்க. நமக்கும் ஒரு இமெயில் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. சிறப்பு. இப்படியான உண்மையான ரசிகர்கள் எல்லாம் உண்மையா இருப்பவர்களுக்கு தான் கிடைக்கும், சரிங்களா? ஓகே, ஸோ அந்த விதத்தில் மணி அவர்கள் சிறப்பு. அடுத்தது வந்து நெல்சன் அண்ணா அவர்கள் தயாரிப்புல கவின் அண்ணா அவர்கள் ஒரு படம் நடிக்க போறாங்க. இப்ப ரீசெண்டா சில ரூமர்ஸ் வருது என்ன அப்படின்னா, அதுல வந்து மணி மாஸ்டர் அவர்களுடைய கொரியோகிராஃபி இருக்கும் அப்படின்னு, நடந்தால் சந்தோஷம். அடுத்தது வந்து பல பேர் கேட்டீங்க, ஏன் பிரதீப் அண்ணா அவர்கள் கவின் அவர்களை பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணல அப்படின்னு. கவின் அவர்களும் பிரதீப் அண்ணாவோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒன்று போகுது. பிரதீப் அவர்களே சொல்லியிருப்பாங்க பிக் பாஸ்ல நான் கவினோட பேசலன்னு. பட் ஆர்டிஸ்டா நடிகர்களா அவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடிக்க ரெடி. இப்போ சமீபத்தில் கூட டடா படத்தோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்திருந்தாங்க, பிரதீப் அண்ணா அவர்கள் வந்திருந்தாங்க, சரிங்களா? என்ன பிரச்சனைன்னு தெரியல, நண்பர்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அது அவங்களே வந்து பேசி தீர்த்துக்குவாங்க.
ஸோ என்னோட விருப்பம் கவின் அண்ட் பிரதீப் ஒரு படத்தில் நடிக்கணும். கமல்ஹாசன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எப்படி பல படங்கள் நடித்தார்களோ அது போல இவர்களும் நடிக்கணும், இவர்களைப் போல அவர்களும் வரணும் என்றதான் என்னுடைய விருப்பம். Let's see. Okay மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்பயுமே உண்மையாக பண்ணுற விடயங்கள், உண்மையாக உழைப்பை போட்டு கிடைக்கிற விடயங்கள் தான் நிலைக்கும். சரியா? பொய்யா பண்ணுறது நிலைக்காது. நன்றி மக்களே.